இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய சூட்சம விஷயங்கள் என்ன? பொதுவாக ஒரு ராசி தத்துவத்தை இறைவன் படைக்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் கன்ஃபார்மாக நடக்கும். இந்த விஷயம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா லக்னம், தசாபுத்தி அதுக்கு அப்பாற்பட்டு காமனாக நடக்குங்க. அது என்ன அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். இது கூட கிரகங்கள், தசாபுத்திகள் மற்றதெல்லாம் கொடுக்கும்போது அவ்வளோ வலுவாக ஏறிடும். அப்போ ஒரு சில விஷயங்கள் வேண்டாம், இது கவனம் அப்படின்னா அது கவனமாக தான். ராசிக்கு குருன்ற கிரகம் அவ்வளோ பிரகாசமாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிற குருவே இவருக்கு அதிபதி. இதில் சிறப்பு என்னென்னா, இந்த ராசி 8ஆம் வீட்டை அதிபதியை தன் வீட்டில் வரும் வந்து தான் வந்தவங்க தான் 8க்குரியவர் இங்கே வருவார். 8ஆம் வீட்டில் உச்சம் பெறுவார் இந்த ராசியிலிருந்து எண்ணும் பொழுது பாவத் பாவா கேன்சல். அப்போ ஏதோ ஒரு மறைபொருள் விஷயம் அறிவு இருந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் தேடி கொண்டு வந்து இருக்கும். இவங்க எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டு அருகில் ஒரு கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற கல்லூரி, அங்கே இருங்க. இவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கனாலே ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டீச்சர், ப்ரொஃபஸர் ஏதோ ஒருத்தங்க மாறி மாறி வரக்கூடிய அம்சம் சுற்றி வட்டாரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது இவங்களுக்கு உண்டான அமைப்பு, அந்த மாதிரி தான் அமையும். சரி, நம்ம நேரம் இன்னொரு பாயிண்ட் முக்கியமான தொழில் எப்படி வேலையில் ஃபுல்லாக சிறப்பாக இருக்கும். ஆரம்ப காலத்து வேலை சம்மந்தப்பட்டதில் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். நட்பு ரீதியாக அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கு புகழ் பெறுகிற அம்சம் இயற்கையாக ஒன்றும். பிரகாசமாக முகம் மலர்ச்சி இருந்து கொண்டே இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. 9ஆம் இடம் சூரியனாக இருப்பதால் உங்களுக்கு ஒரு சில பாப்புலாரிட்டியாக உயர்கல்வி செல்ல வெளிநாடு சம்மந்தப்பட்டதெல்லாம் போகிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்திக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய சூட்சம விஷயங்கள் என்ன? பொதுவாக ஒரு ராசி தத்துவத்தை இறைவன் படைக்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் கன்ஃபார்மாக நடக்கும். இந்த விஷயம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா லக்னம், தசாபுத்தி அதுக்கு அப்பாற்பட்டு காமனாக நடக்குங்க. அது என்ன அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். இது கூட கிரகங்கள், தசாபுத்திகள் மற்றதெல்லாம் கொடுக்கும்போது அவ்வளோ வலுவாக ஏறிடும். அப்போ ஒரு சில விஷயங்கள் வேண்டாம், இது கவனம் அப்படின்னா அது கவனமாக தான் இருந்தாகணும். தனுசுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும். அது தொடர்புடைய தொழில் எடுத்தாலோ அது விஷய குறியீடுகள் பயன்படுத்திக்கிட்டாலோ ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். தனுசுக்கு வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் நம்புகிறேன். முதல்ல இந்த ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. இந்த ராசிக்கு குரு என்ற கிரகம் அவ்வளோ பிரகாசமாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிற குருவே இவருக்கு அதிபதி. இதில் சிறப்பு என்னென்னா, இந்த ராசி 8ஆம் வீட்டை அதிபதியை தன் வீட்டில் வரும் வந்து தான் வந்தவங்க தான் 8க்குரியவர் இங்கே வருவார். 8ஆம் வீட்டில் உச்சம் பெறுவார் இந்த ராசியிலிருந்து எண்ணும் பொழுது பாவத் பாவா கேன்சல். அப்போ ஏதோ ஒரு மறைபொருள் விஷயம் அறிவு இருந்து கொண்டே இருக்கும். அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் தேடி கொண்டு வந்துட்டுருக்கும். இவங்க கஷ்டப்படும் போது கை தூக்கி விட ஆட்கள் இருப்பார்கள். அவர் நல்லவர்களாக இருப்பாங்க. அதான் இங்கே விஷயமே.
ஃபஸ்ட்டு சூட்சம விஷயம், இந்த ராசிக்கு தாய்ப்பாசம் அதிகம். ஆனால் அதில் அனுபவிக்க தடையாக ஏதோ ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் தொழில் ரீதியாக இருக்கும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கும். அப்போ தாய்ப்பாசம் இருந்து அதிகமாக அனுபவிக்க தடையாக இருக்கும். அதே சூட்சமம் என்னென்னா, இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாம் இருக்கும். வாங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அடுத்தது வாங்கியிருக்கலாம் அப்படின்னு இருக்கும். அப்போ இந்த ராசியை நான் ஒரே ஃபர்ஸ்ட் அட்வைஸ் சொல்லுவேன், சார் உங்களுக்கு அமைஞ்சதை வச்சு திருப்தி அடைஞ்சிக்கங்க. இல்லை வாங்கிறதுக்கு முன்னாடி இந்த இடம் வீடு வாங்குறதுக்கு இவ்வளோ வேணால் யோசிச்சுக்கோங்க. வாங்கினதுக்கு பின் யோசிக்காமல் அதில் இருக்கிறவங்க ஜெயிச்சு கொண்டே இருக்கார்கள். ஃபஸ்ட்டு சூட்சமாக தான். இப்போ இடம், வீடு, வண்டி, வாகனம் கவனம். இந்த ராசிக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் பேச்சு திறமை நல்லாயிருக்கும். எழுத்து வகையில் எழுத்து, கவிதை, கட்டுரை, மேடை பேச்சுகள், பண பரிவர்த்தனைகள், கமிஷன் வகை வருமானங்கள் இதெல்லாம் இயற்கையாக அமைகின்ற சூட்சமம். இந்த ராசிக்கு வரவங்களுக்கு ஒரு சிலருக்கு நம்ம சொல்லுவோம் ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லது போகும். ஒரு சிலருக்கு இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சார் நீங்கள் லக்ஷ்மியை பிடிச்சிக்காங்க, ஜெயிச்சு மேலே வந்துடுவீங்க, லக்ஷ்மி வழிபாடு தான். ஒரு சிலருக்கு சிவன் கோயில் கொடுப்பேன். அப்போ அந்த நின்ற நட்சத்திரங்கள், கிரகங்கள் இதில் என்ன பொருளாதாரத்தை அவ்வளோ அப்லிஃப்ட் பண்ணிடும். அவ்வளோ அதில் ஒரு குறியீடுகளும் கொடுக்கலாம். இதில் இருக்க இந்த மாதிரி குறியீடு வைங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லுவோம், ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட பொருள் வச்சுட்டே இருங்க, குபேரன் சம்மந்தப்பட்ட படம் வச்சுக்கோங்க, நாவல் பழம் அடிக்கடி சாப்பிடுங்க, இது மாதிரி ஒரு சில இதுக்குன்னு ஒரு இது இருக்கும், அதை கொடுத்தா போதும். இப்போ இதில் எழுத்து, கவிதை, கட்டுரை இருக்கு, அது மாதிரி துறை சொன்னேன். ஒரு சிலருக்குலாம் இந்த பத்திரம் எழுத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கும், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஆக ஏதோ ஒரு டேட்டா சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நான் ரீசெண்டாக ஒருத்தர் கூட பெரிய மொபைல் ஷோரூம் ஒன்று போட்டிருக்கார். அதாவது அவர் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸும் as well as அவர் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கார். அதில் கொரியர் சர்வீஸ் இதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகுங்க இயற்கையாகவே. ரைட். இவங்க எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டு அருகில் ஒரு கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற கல்லூரி அங்கே இருங்க. இவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கனாலே ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டீச்சர், ப்ரொஃபஸர் ஏதோ ஒருத்தங்க மாறி மாறி வரக்கூடிய அம்சம் சுற்றி வட்டாரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது இவங்களுக்கு உண்டான அமைப்பு, அந்த மாதிரி தான் அமையும். சரி, நம்ம நேரம் இன்னொரு பாயிண்ட் முக்கியமான தொழில் எப்படி வேலையில் ஃபுல்லாக சிறப்பாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் வேலை சம்மந்தப்பட்டதில் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். வேலையில் லாபங்கள் சம்மந்தப்பட்டு இருக்கும். ஆனால் தொந்தரவு இருந்தாகும். குறிப்பிட்ட ஸ்டேஜில் என்ன சேச்சுரேட் ஆயிடுவாங்க. இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் இது எப்போ போதும் எல்லாமே இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வரும். அதை தவிர்த்த தனுசு இதாயிரும். இந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் என்றைக்கு வருதோ, இல்லை நான் கரெக்டாக பண்ணுறேன்னு என்றைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம், எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதில் ரொம்ப டீப்பாக பண்ணிக்கிட்டே இருங்க, வெறியில் வந்துடுவீங்க. பொருளாதாரம் இந்த ராசிக்கு வேலையில் போக போக சீக்கிரம் டெவலப் ஆக வாய்ப்பு உண்டுங்க. நான் 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சுக்கிரனாக வரும்போது ஒரு சில நாள் வெள்ளிக்கிழமை அப்ளை பண்ணுங்கள். சுக்கிரன் நட்சத்திரத்தில் வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள், லாபகரமாக இருக்கும். இது சூட்சமம். சார் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க தாங்க சூட்சமம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்ளை பண்ணணும். வெள்ளிக்கிழமை இல்லை வெள்ளி நட்சத்திரம் எதுவுமே இல்லை, வேறு வழியே இல்லை பண்ணு. இன்றைக்கி சுக்கிர ஓரை என்னென்னு பாருங்கள். சுக்கிர ஓரையை பிடிச்சிங்கன்னா நீங்கள் வேலையும் முடிச்சிடலாம், கடனையும் போய்க்கிடலாம். சுக்கிர ஓரை தான். அப்போ கடன் அப்படியே பாருங்கள், கடனை வாங்குவதற்கு சுக்கிரன் ஓரை வெள்ளி சம்மந்தப்பட்டது. கடனை அடைக்க செவ்வாய் பிடிக்கணும். செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் கிழமை, செவ்வாய் வாரம், இதை பண்ணுங்க. இந்த ராசி ஜெயிக்கும். இந்த ராசிக்கு நிச்சயமாக திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் இந்த ராசிக்கு இதுதான் இதாக இருக்கும். திருமணம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அவ்வளோ குழப்பங்கள் இருக்கும். திருமணம் முடிவுக்கு ஃபஸ்ட்டு பொண்ணே கொடுக்கல, இல்லை பையனே அமையலைன்னு இருப்பாங்க. அமைஞ்ச உடனே இன்னொரு வரன் வந்து நிற்கும். அது சொந்த பந்தத்தில் வந்து நிற்கும். ஏன் அசலில் கொடுக்குறீங்க, இங்கே கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு தான். இத்தனை நாள் ஏன்ப்பா வரல அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் இரண்டு இதாக இருக்கும். தேதி மாற வாய்ப்புண்டு. இங்கே ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணால் ஒரு தேதி மாறுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு இந்த ராசிக்கு சொல்கிறது, உங்கள் ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப 7ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதி, அந்த 11ஆம் அதிபதி வரல, அந்த நட்சத்திரமும் புதனோட நட்சத்திரமும் இல்லை. அப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு சூட்சும விஷயம் என்னென்னா, இந்த தனுசுக்கு திருமண தேதி பர்ஃபெக்டாக பார்த்து வைத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ தான் திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. குழந்தை வரப்பு, இந்த மிஸ்கரேஜ் ஆக இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வேணும். நிறைய பேருக்கு புத்திர தோஷம் இந்த ராசிக்கு வந்துடுதுங்க. என்னென்னா, குழந்தை ஒரு சிலரில் பிறந்து சின்ன மிஸ்கரேஜ் ஆனது, ஹார்ட் பீட் நின்னதுன்னு ஒரு சிலருக்கு, குழந்தை இருக்குங்க சரியாக படிக்கல, குழந்தை சம்மந்தப்பட்ட வருத்தமே இவங்களுக்கு அட்டைஸ் வரைக்கும் இழுத்துட்டு போகுது. அப்போ இதில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும் இவங்க குழந்தைக்கு கேர் எடுக்கிறதுல. குழந்தை இந்த கரு உருவானது கொஞ்சம் வளர்ச்சி அடையிற வரைக்கும், அப்போ ஒரு 8 வருஷம் வயசுக்கு மேலே இருக்கின்ற குழந்தைகள் அவ்வளோ பார்க்க தேவையில்லை. ஆனால் இயற்கையாகவே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா குழந்தை தத்து கொடுக்குற அமைப்பு அதிகமாக, தத்து கொடுத்து வாங்குகிற அமைப்பு இந்த ராசிக்கு ஜாஸ்தி. அப்போ இந்த ராசி வேணும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தோன்னா இந்த அன்பளிப்பு வாங்க தவிர்த்துருங்கன்னு நான் சொல்லுவேன். 5ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியாக இருப்பதனால ரைட். இவங்களுக்கு இந்த குழந்தை சம்மந்தப்பட்டது ஏதாவது ரொம்ப தடையாக இருந்தால் இவங்க நடராஜரை வழிபாடு செய்யும்போது நல்லா பாருங்கள், நடராஜர் நடனத்துக்கு இருந்தாலும் குழந்தை சம்மந்தப்பட்டது நடராஜர் கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்று வரும்பொழுது அது செவ்வாய்க்கிழமை என்று குழந்தை சம்பந்தப்பட்ட தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடலாம். இந்த ராசிக்கு தான். இந்த ராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் அமையும், லக்கு சம்மந்தப்பட்ட அமையும். ஒரு சில லாட்ரி சம்மந்தப்பட்ட யோகங்கள் உண்டு. லாட்ரினா லாட்ரி சீட்டுன்னு எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ராசிக்கு யோகங்கள் உண்டு. குறிப்பாக அரசு அதிகாரிகள் ஏதோ ஒரு வகையில் நண்பர்களாக இருப்பாங்க. நட்பு ரீதியாக அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கு புகழ் பெறுகிற அம்சம் இயற்கையாக உண்டு. பிரகாசமாக முகம் மலர்ச்சி இருந்து கொண்டே இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. 9ஆம் இடம் சூரியனாக இருப்பதால் உங்களுக்கு ஒரு சில பாப்புலாரிட்டியாக உயர்கல்வி செல்ல வெளிநாடு சம்மந்தப்பட்டதெல்லாம் போகிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்திக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் எப்பவுமே இந்த ராசி ஒன்றே ஒன்று, தொழில் கூட்டு சம்மந்தப்பட்டது அடிக்கடி ஆப்பர்ச்சுனிட்டி வரும், பட் பார்த்து எடுக்கணும். மற்ற ஜாதக மற்ற அம்சம் பார்க்கணும். ஏன்னா கூட்டுங்கிறது விஷயங்கள் கவனமாகணும். பெண்களுடன் கூட்டு போட்டவர்கள் தோல்வியை சந்திக்கிறார்கள். ஈவன் பெண்களே பெண்களுடன் கூட்டு போடக்கூடாது.
ஏன்னா அதுவும் திருமணமாகாத பெண்களானா ஓகே, திருமணமான பெண்களுடன் கூட்டி தவிர்க்க வேண்டிய ராசி இந்த ராசிங்க. லாபமே இல்லை, தொழில் நஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா, நேராக பாருங்கள், பெண்கள் சம்மந்தப்பட்டது. ஏன்னா 10ஆம் இடத்தில் சுக்கிரன் நீசம் வருகின்றன. கேந்திரத்துக்கு வரலாம், நீச்ச வங்க ராஜயோகம். அப்போ என்ன மீச்சம் விழுந்ததான் எந்திரிக்கிறது. அப்போ லக்ன ரீதியாக பார்த்து தான் சொல்லுவோம். இந்த ராசிக்கு பொதுவாகவே வேண்டாம். ஆல்ரெடி ஒரு 30% இதாகிடுச்சு, மீதி 70% இருந்தால் மட்டும் தான் பண்ணணும். மாதிரி சூட்சம் உங்களுக்கு சொல்லிட்டே போகலாங்க. இது மாதிரி கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதகம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் விஷயம் மட்டும் சொல்லிவிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படின்னு அந்த புக்கு, ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் பார்த்திங்கன்னா கிரகச் சேர்க்கைகள், பாவங்கள், நட்சத்திர சூட்சமங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது. தசாபுத்தி பிரசனம் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக பயன்படும். ஹெல்த் வைஸ் இந்த ராசிக்கு டயபெட்டிக் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்க வேண்டும். ரத்தங்கள் சம்மந்தப்பட்டது எப்போவுமே பார்த்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இது அடிப்படை குணம். மற்றது தான் கிரக அமைப்பு வரும். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.